அநேகரும் மாண்டனர் எங்கள் கையால். வல்லவர் அநேகரும் மாண்டனர் எங்கள் கையால், மாண்டனர் எங்கள் கையால். ஆதிவரன் ஜோதியாய் அண்டமை இரண்டமாகி அனாதியாக நின்ற நாமம், அடிமுடி நெளிவாகி எரிவர் அன்பு குவித்திருந்த நாமம், வீதி வெளியாகவே மணிபூரக தன்னில் நின்று விளையாடு நாமம். இது மேலாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்க கொடுக்கும் நாமம். நாராயணா ஹரி கோவிந்தா என்று நாடி வரும் திருநாமமே இந்த திருநீர் இட்டார். யாரப்பா கெட்டிருக்கின்றார்கள்? ஒரு மனிதன் உயிர் போகும் தருவாய் போல என்ன சொல்வது தெரியுமா? நாராயணா நாராயணா என்று பாராயணம் செய்தால் அவனை பிடிக்க வர யமனே எட்டு அடி நடுங்குவான். இது தர்ம சாஸ்திரங்கள் வரையப்பட்டிருக்கிறது. ஆகையால் வல்லவர் அநேகரும் மாந்தரர் எந்தன் கையால்,
வல்லவர் மாண்டனர் என் கையா,
மாந்தரர் எந்தன் கையால். மகிமை அறியாதிரு என் மகிமை அறியாதிரு பயல்கள் அறிவாரோ. மகிமை அறியாதிரு மகிமை அறியாதிரு பயல்கள் அறிவாரோ. என என்று வேறு யாரும் இல்லை இல்லை.
யாருமில்லை யாருமில்லை.
ஒரு மனிதன் குப்பமேற்றி இருந்தாலும் கோவிந்தா கோபாலா நாராயணா எம்பெருமானி வைகுந்தவாசா என்று அழைத்தால் நான் குப்புற அடித்துக் கொண்டு பக்தர்களை காப்பதே என் வேலை. என்னை எதிர்த்து இந்த உலகத்தில் வாழ்ந்த சரித்திரம் கிடையாது. என்னை பகைத்தவன் பாதாளம். அப்படி இருக்க நான் அங்கங்களாதங்கள் தங்கி விளங்கிடும் ஆதிபரம் பொருள் நான்.
நாதம் தங்கி முழங்கிடும் ஆதிபரம் பொருள்.
நான் அங்கங்களாக தங்கி விளங்கிடும் ஆதி பரம்பொருள் நான். அது என்ன சொல்லாகுமா பொருள் அழியா பரம்பொருள் நான். அது என்ன சொல்லாகுமா பொருள் அழியா பரம்பொருள் நான். தங்கி தவமுனி தாத்தா சுதமணி, தங்கி தவமுனி தாத்தா சுதமணி சதா உணர்த்தி கொள் சொல்லும். எல்லா உயிர்களிலும் எல்லா உயிர்களிலும் இருக்கும் பரம்பொருள் நான். என என்று வேறு யாரும் இல்லை இல்லை. அன்பு வணக்கம். பக்தி எங்கே உதயமோ அங்கே சாந்தம் உதயம். சாந்தம் எங்கே உதயமோ அங்கே கிருபை உதயம். கிருபை எங்கே உதயமோ அங்கே ஞான உதயம். ஞான உதயம் பெற்றவனே கடவுளாகின்றான். அப்படி இருக்க இந்த உலகத்தில் யுகங்கள் மொத்தம் நான்கு. கிரேதா, திரேதா, துவாபரி, கலி என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது இது மூன்றாம் யுகம். இந்த மூன்றாம் யுகத்தே நான் ஜெயசுந்தர வண்ணன் கண்ணன்.
ஜெயசுந்தர வண்ணன் கண்ணன்.
நான் ஜெயசுந்தர வண்ணன் கண்ணன். நான் சிங்கார மேகவண்ணன். மங்கை பார்வதி அண்ணன். நான் மங்கை பார்வதி அண்ணன். மதிமுக கமல கண்ணன். நான் ஜெயசுந்தர வண்ணன் கண்ணன். நான் சிங்கார மேகவண்ணன். மறு நான்கையும் திருலோகம் அரு செய்திர நயனன். மறு நான்கையும் திருலோகம் அரு செய்திர நயனன். திறமாக வசுதேவன் செல்வ குகநயனன். ஸ்ரீஹரி தாமோதிரன். இந்த ஜெகமேலாம் ஆளுபவன். நான் ஸ்ரீஹரி தாமோதிரன். இந்த ஜெகமேலாம் ஆளுபவன். நான் மங்கை பார்வதி அண்ணன். நான் மங்கை பார்வதி அண்ணன். மதிமுக கமல கண்ணன். நான் ஜெயசுந்தர வண்ணன் கண்ணன். நான் சிங்கார மேகவண்ணன். இந்த துவாபரயுகத்திலே வசுதேவம், சுதம் தேவம், கம்சசூர கம்சசாருக வர்தனி, அதசி புஷ்பசந்தானம் வந்து வந்தேன் ஸ்ரீகிருஷ்ண ஜெகநாதன். நான் ஒருத்தி மகனாய் பிறந்தேன். ஓரிரவு ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர்ந்தேன். இதன் காரணம், நான் நாராயண அம்சத்தோடு இருக்கும் போது முதல் யுகம் கிரேதா யுகம். அந்த கிரேத யுகத்திலே மிருக ரிஷி ஒரு ரிஷி இருந்தார். அவன் சிவபக்தன். அருள்முக அருணாடியும் சிவாகிர மகா சிவாயம் என்று கண்ணியை மூடி தண்ணியை மறந்து தவம் தவம் செய்கின்றான். அவன் ஏன் தவம் செய்யறான்? ஆண்டவரே, எனக்கு வயசாகி போச்சு, என் பெயரை சொல்வதற்கும் நான் இருந்து விட்டால் எனக்கு எள்ளும் தண்ணியும் கிடைப்பதற்கு பிள்ளைகளே என்று ஓ என்று அழுகிறார். ஒரு நாள் பரமேசன் நேராக சென்று மிருகரிஷி ஏனப்பா அழுகிறாய் என்று கேட்கும்போது அவன் குறையை சொன்னான். அப்படியா, இதற்காக அழுகிறாய்? கவலை வேண்டாம், நான் உன்னை ஒன்று கேட்கின்றேன், அதுக்கு பதில் சொன்னால் போதும். நூறு வயதில் ஒரு குழந்தை வேண்டுமா, இல்லை பதினாறு வயதில் ஒரு குழந்தை வேண்டுமா என்று கேட்டார். சுவாமி, நீங்கள் சொல்வது வித்தியாசமாக இருக்குது, அது ஆச்சரியமாக இருக்கிறது. நூறு வயதில் குழந்தை எப்படி இருப்பான், பதினாறு வயது என்று சொல்கிறேன், அந்த குழந்தை எப்படி இருப்பான் என்று கேட்கும்போது, நூறு வயதில் ஒரு குழந்தை அவர் முட்டார், அறிவில்லாதவன், பெரியோரை மதிக்கத்தக்காதவன், இது இப்படி இருப்பான். அந்த பதினாறு வயசு என்று சொல்கிறேன், அவன் ஞானம் உள்ளவன், சிந்தனை உள்ளவன், பக்தி உள்ளவன், தெய்வ பக்தி இருக்கக்கூடியவன். அப்படியா? பார்த்தார் மிருகரிஷி, நூறு வயது ஒரு குழந்தை பிறந்தும் என்ன இறந்தும் என்ன, இந்த பூமிக்கு பாரமாக இருப்பது தேவையில்லை சுவாமி. கொஞ்ச நாள் இருந்தால் பிறந்தான், சில காலம் இருந்தான், பிறகு இறந்தான், இப்படித்தான் மனித வாழ்க்கை முடிகிறது. ஆகையால் பதினாறு வயசு என்று சொல்கிறே, அந்த குழந்தையே கொடு என்று கேட்டிருக்கின்றார். அவன் விருப்பத்திற்கு குழந்தை கொடுத்தான். அந்த மிருகரிஷிக்கும் மருத்துவ அம்மையருக்கு பிறந்தவன் தான் மார்க்கண்டேயன் பிறந்தான். பிறந்து பத்து பன்னிரண்டு பதிமூன்று பதினான்கு பதினாறு வயது தொடக்கத்திற்கும் போது ஓ என்று அழுகின்றார். மகனை பார்த்து, மகனே, நான் இறந்து விட்டால் எனக்கு எள்ளும் தண்ணீர் இறைப்பாய். அதுதான் ஒரு பிள்ளை பிறக்கின்றான். சில பேர் நினைச்சுக்கிறான், நாம் ஆண்டு வந்த சொத்தை காப்பாற்றிருக்கும் ஒரு பிள்ளை இருந்தா போதும் என்று சொல்வார்கள். அது தவறான வார்த்தை. உண்மையான பிள்ளை அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது குத்து சோறு போடணும். அதே சமயத்தில் இறந்து விட்டாயானால் அப்பிள்ளை கையால் எள்ளும் தண்ணி இறைக்கணும். அப்படி இறைத்தாயானால் அப்பா அம்மா சொர்க்கம் போவார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நீ இறக்க வேண்டும், உன் என் கையால் உனக்கு எள்ளும் தண்ணி இறைக்க வேண்டுமா ஆண்டவரே? அப்படி நடக்கும்போது அப்பனுக்கு பிள்ளைக்கு அப்பன் ஆறு சொல்லிவிட்டு இருக்கிறார்கள். உடனே வைவஸ்வ பட்டத்துக்கு ஆண்டு யமதர்மன் ஏற்றி எடுத்து பார்க்கும்போது மிருகரிஷி மகன் மார்க்கண்டன் உயிரை பிடிக்கும் என்று சட்டத்தில் இருந்தது. அவன் இருப்பானா? இருக்க மாட்டான். பார்த்தார், எருமை கிடாவோடு பாச கைத்தோடு புறப்படுகின்றார். அப்படி புறப்பட புறப்படும் போது நல்லா தெரிந்து கொண்டான் மார்க்கண்டையன், நம் உயிரை பிடிப்பதற்கு யமதர்மன் வருகிறான் என்று ஓடுகிறான் ஓடுகிறான். அது எங்கே தெரியுமா? திருக்கடையூர். அந்த திருக்கடையூரே ஒரு சிவாலயத்தை கட்டி பிடித்த ஆண்டவனே, நீ தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கட்டி பிடித்தான். போன யமதர்மன் திரும்பி வந்திருக்கணும். டேய் மார்க்கண்டையா, இந்த சிவாலயத்தை கட்டி பிடித்து விட்டா உன்னை விட்டு விட்டு நிற்கிறாயா? விடமாட்டேன்டா. அவன் கொஞ்சமான நீதி தவறினால் அவனுக்கு பெரிய தண்டனை. ஒரே ஒரு மயிர்காமினால் பெருத்த மலை கட்டி தொங்க விட்டப்பட்டிருக்கிறது. அவன் யமதர்மன் சிமாத்திர கீழே அக்கினியாக ஓடுகிறது. அந்த மயிரான அருந்து அந்த மலையால் அவன் சிரசை விழுந்து கீழே ஓடும் அக்னி ஆற்றி அவன் செத்துருவான்.
இப்படி தண்டனை யமதர்மனுக்கு. பார்த்தார், இவனை விடாமல் பாச கைத்து எறிந்தான். அந்த பாச கைத்து எரியும் போது சிவலிங்கத்தையும் மார்க்கண்ணி கழுத்தை சேர்த்து எடுக்கிறார். லிங்கம் வெடித்தது. சுயருவாக வந்தான். ஏ யமதர்மா, நான் சொல்லக்கூடிய வேலை செய்வோம், நீ கடைசியை என் கழுத்துக்கு பாச கயிறு போற என்று கோபம் பிறந்து எட்டி உதைத்தார். அப்படி ஏமனை எட்டி உதைக்கும் போது யமதர்மன் மூன்றே முக்கால் நாழிகை இந்த மூவிலே மரமூச்சாயிட்டான். ஒன்பது நாள் ஒன்பது நாள் மரணமூச்சான உடனே இந்த பூமியை தாங்கக்கூடிய என் மனைவி பூமாதேவி. அவன் என்ன சொன்னா தெரியுமா? இந்த ஒன்பது நாள் ஒன்பது ரெண்டு பதினெட்டு ஒரு சேரை இந்த உலகத்தை உற்பத்தி ஆகி போச்சு. அவ்வளவு உயிரும் யமதம் பிடிச்சாகணும். அவன் தான் சாஞ்சிட்டானே. உடனே எனக்கு பூமி வாரம் தாங்க முடியும் நாராயணி என் காலை பிடித்து அழுகின்றார் பூமாதேவி. பூமா, கவலை வேண்டாம், யுகங்கள் மொத்தம் நான்கு. இந்த யுகத்திலே உனக்கு பூமி வாரம் தீர்க்க முடியாது. துவாபரயுகத்திலே இந்த பதினெட்டு சேனையும் அங்கே பிறக்க செய்கிறேன். பாண்டவர் என்றும் கௌரவ என்றும் பங்காளிக்குள் ஒரு சண்டை ஏற்படுத்தி பத்தும் எட்டும் வாத போனது அந்த பாரதத்திலே உனக்கு பூமி வாரம் தீர்க்கிறேன் என்று பூமாதேவிக்கு வாக்கு கொடுத்தார். அது ஒன்று. அதோடு இல்லாமல் மேல்மலை ஒரு அங்கார பரம் செருக்கி அண்ணா ஒரு நேரத்தை அவருக்கு பிரம்மகோணம் பிடித்து விட்டது. பசி பசி என்று வாட்டுகிறான் அண்ணா, எனக்கு உதிரை வேணும் ரத்தம் வேணும் என்று கேட்டுக்கொண்டார். அவனுக்கும் வாக்கு சொன்னேன். இந்த இரண்டு வாக்கை காப்பாற்றுவதற்குத்தான் நான் துவாபரத்தை கடனாக பிறந்தேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு காலம் இருக்கிறது. இதுதான் வடமதுரை. இந்த வடமதுரை ஆண்டோருக்குரிய என் பாட்டனார் உக்ர உக்ரசேனனுக்கு ரொம்ப நாள் பிள்ளைகளாக இருந்து ஆண்டவன் அருளால் ஒரு ஆண் குழந்தை இரண்டு பெண் குழந்தை பிறந்துவிட்டது. பிறந்தவுடனே ரொம்ப நாள் கழிந்து பிள்ளை பிறந்துவிட்டானே, இவன் பிறந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த குழந்தை பிறக்கவும் வடமதுரை மண்ணோடு மண்ணாகவும் அழிக்கின்றது ஜோதிடர் சொல்லிட்டான். பார்த்தான், மக்களை பார்ப்பதா பிள்ளைகள் பார்ப்பதா என்று மனதை இருமாக்கிக் கொண்டு ஓடுகின்ற பிறப்புங்குடியிலே பிறந்த குழந்தையை விட்டு விட்டார். அப்படி விடும்போது மார்படிலே வசுதேவர் தவம் செய்கின்றார். அப்படி தவம் செய்யும் போது அந்த பிறப்புங்குடை அவர் இடுப்போரும் உராய்ந்தது. கண்விழித்து பார்த்தார், குழந்தை யாருக்கு குழந்தை என்று ஞானத்தால் பார்க்கும்போது இந்த நாட்டை ஆண்டக்கூடிய உக்கிரசரமன் என்ற குழந்தையாக இருக்கிறது. அவனை அழிக்கக்கூடாது என்று வாள் போர் குதிரை ஏற்றம் வேலை ஏற்று போர் வீச்சை கற்றுக்கொள்து. உடனே உக்கிரசரமனத்திலே, ஏ உக்கிரசரம்னா ஆட்சியை விட்டாயே, அந்த குழந்தை இந்த குழந்தை தான். அவன் ஏற்றுக்கொண்டானா? அவன் செய்தது ஏரி குளங்களாம் வெட்டி தீர்க்கின்றான், பசுமாடு கால்வேறு செல்வர் கிழித்திருக்கின்றான், கற்புள்ள பெண்ணை கற்பை கெடுக்கின்றான். ஒரு மனிதனுக்கு முக்கியமான வீடு, அந்த வீட்டையே தீ வைத்து கொடுத்துக்கின்றான். சுருக்கமாக சொல்லப்பான பஞ்சமாக பத்தை அஞ்சாமல் செய்து கொண்டிருக்கின்றான். இந்த பிள்ளையை வாழம் என்று சொன்னார். உடனே என்ன பண்ண தெரியுமா கம்ச கைவிட கால் விழுந்து சென்றார்கள்.
அந்த கட்டுக்கு அகப்பட்டானா? இல்லை. அப்பனை உதைத்தான், தானாக முடி சூட்டிக் கொண்டான். நாம் தானாக முடி சூட்டியது நம் நம்ம மக்களுக்கு தான் தெரியும். அவனை ஐம்பத்தாறு தேசத்திற்கு தெரிய வேண்டும் என்றால் ஒரு நிகழ்ச்சி நடக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சி எப்படி தெரியுமா? நம் தங்கி இருக்கிறார் தேவகி ரோகிணி, அவருக்கு கல்யாணம் செய்து பார்க்க வேண்டும் என்று மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தார். வயதான வசதி அவருக்கு கொடுத்தான். திருமணம் கட்டாயப்படுத்தி திருமணம் நடக்கிறது. அப்படி திருமணம் நடந்து திருமணத்தை மாப்பிள்ளை பண்ணி வைத்துக் கொண்டு விண்ணும் மதுமனது அறுத்து சேர்க்கிறார். காரணத்தை பரிசுத்துக்கு சொந்தமான மாங்கனியை வேண்டாம் என்று வசுதேவர் சொல்லவும் தேவகி ரோகிணி ஆசைப்பட்டு அந்த மாங்கனி அறுத்து கொடுக்க வேண்டும் கேட்டார்கள். என்ன செய்யும் என்று கம்சன் அறுத்தான், மாங்கனி கொடுத்தான். பரிசுக்கு சொந்தமான மாங்கனி வந்து பார்க்கும்போது மாங்கனி இல்லை. ஏ கம்சா, நீ எல்லா குற்றங்களும் செய்திருக்கின்றாய். இந்த மாங்கனி எட்டாத மாங்கனியை எப்போது நீ எட்டி பறித்தாயோ, உன் தங்கி இருக்கிறார் தேவகி, அந்த தேவகி வயிற்றிலே எட்டு குழந்தை பிறக்கும் கம்சா, அந்த எட்டாவது குழந்தையால் நீ கட்டாய மரணம் போ என்ற சாபத்தை கொடுத்தார். சாபத்தை வாங்கி வந்த கம்சன் ஒரு நாள் ஒரு தூக்கம் இல்லை. உடனே ஆறு குழந்தையும் பிறந்தது. அந்த ஆறு குழந்தையும் ஈவு இரக்கமில்லாமல் வெட்டி சாய்த்தார். ஏழாவது கர்ப்பம் கர்ப்பத்தோடு இருக்கின்றார். அவரை பார்க்க வேண்டும் என்று அழைத்து வருகிறார்கள் தேவகி. இந்த ஆறு குழந்தை வெட்டி உதிர சதிகோடு இருக்கின்றார். எந்த தாய் தான் சும்மா இருப்பாட பாவி சிசுவு, இந்த சிசுவை வெட்டி விட்டாய் என்று ஆ என்று அலறினார். ஏழாவது கர்ப்பம் கலைஞ்சு போச்சு. ஆனால் பரிசுத்த மகாபலி கொடுத்த சாபம் எட்டாவது குழந்தையார் கட்டாய மரணம் என்று சொன்னாரே. நாம் ஜாக்கு சர்வ ஜாக்கிரதை காவல் இருக்க வேண்டும். இவர்கள் ஒரே அறையிலே பூட்ட வேண்டும். நடுவிலே கண்ணாடி சுவர் எழுப்ப வேண்டும். கணவன் மனைவி முகத்தை பார்க்கலாம், மனைவி கணவன் முகத்தை பார்க்கலாம். உடலுறவு ஏற்பட்டால் தானே குழந்தை பிறக்கும். எட்டாவது குழந்தை உடலுறவே ஏற்படக்கூடாது என்று இவன் கட்டளை விட்டு அப்படி மீறி குழந்தை பிறந்தால் குருடன் செவி மேல் விழுவான், நாவில்லாத ஆரம்பை ஆராய்ச்சி மணி அடிக்கும், கோவேரி கழுதை கத்தும் என்று அடையாளம் வைத்து விட்டு அவன் போயிட்டான். உடனே வசுதேவர் பார்க்கிறார், வயதானவர், நாராயணா கோவிந்தா, இந்த வயதில் படக்கூடிய கஷ்டமா நானு, நீ எங்கே இருக்கின்றாய் ஆண்டவரே என்று ஓ என்று அழுகின்றார். ஓர் நாள் கனவில் தோன்றி, வசுதேவரே அழாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு நானா நானே மகனாக பிறக்கப் போகின்றேன். நான் பிறக்கு மேலே இடி மின்னல் கார்மேக சூழ்ந்த நள்ளிரவு மழை பொழுது கொண்டே இருக்கும். அப்பொழுது என் தாய் தேவிக்கு தெரிய வராது, உங்களுக்கு மட்டும் தெரிய வரும். அப்படி தெரிய வந்தால் என்னை நீங்கள் எங்கே வைத்திருக்க கூடாது, எங்கே எடுத்து செல்ல வேண்டும்? அதோப்பா ஆயர்பாடி, அந்த ஆயர்பாடியே நந்தகோபருக்கும் அசோதியம்மனுக்கும் பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறார். என்னை கொண்டு போய் அங்கு போட்டுவிட்டு அங்கே பிறந்திருக்கும் குழந்தையை பெண் குழந்தை கொண்டு வந்து இங்கு போடுவதை இங்கோ அங்கோ யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். கூடி சீக்கிரம் கம்சனை விதைப்பேன் என்று நான் சிரித்து சொன்னேன். அப்படி நீங்கள் ஆயர்பாடிக்கு போகும்போது குறுக்கே யமுனாதி ஓடுகிறது. நீங்கள் காலை வைத்தால் முன்வற்றி பெண் சுரக்கும், நான் பிறகு நான் பார்த்துக் கொள்கின்று காணவில்லை சென்று உரைத்தேன். அப்படியே செய்தார். என்னை அழிப்பதற்காக பன்னிரண்டு பதிவாக அனுப்பி வைத்தார் என் தாய் மாமன் கம்சன். அவரையும் நான் கொல்லிவிட்டேன். அதன் பிறகு நான் நேரடியாக சென்று என் தாய் தந்தையை பா பாட்டில் மாட்டி பாதாள சிறைச்சி வைத்தான் கம்சன். மாமா, என் தாய் தந்தை விட்டுவிடு என்று எடுத்து சொன்னேன். அவர் கேட்பதற்கு மதி என்று கிடையாது. யுத்தம் நடந்தது, கம்சனை அழித்தேன். என் அண்ணா பலராமனுக்கு இந்த வடவை மூடி சூட்டிவிட்டு நான் அழகு பார்த்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு பன்னீராயிரம் கோய்மார்கள், ஆசைக்கு பாமா ருக்மணி, இப்படி வைத்துக் கொண்டு என் குடும்பத்தை நிம்மதியாக அரசாட்சி செய்கின்றேன். இருந்தால் பார்க்கலாம். இது மாயனும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏது கடா, சீவிரத்தம் சேர்ந்த உடல் தானடா, நீ சிந்தனைதான் செய்து கொஞ்சம் பாரடா. இது மாய என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏது கடா, மாய என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏது கடா, சீபுரத்தம் சேர்ந்த உடல் தானடா, நீ சிந்தனைதான் செய்து கொஞ்சம் பாரடா.
மாயை எனும் வாழ்க்கையடம் மாநிலத்தில் எது கடம், சிறு ரத்தம் சேர்ந்த உடல் தானடா, நீயும் சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா.
விளக்கரியா கோட்டையிலே மனம் நிறைந்த கூட்டினிலே,
விளக்கரியா கோட்டையிலே மணலில் எந்த கூட்டினிலே,
விளக்கரியா கோட்டையிலே மனம் நிறைந்த கூட்டினிலே, இறைந்து மாதமாக தானடா, இறைவன் ஆளாத்து மேல் படைத்தான் கேளடா. இறைந்து மாதமாக தானடா, இறைவன் ஆளாத்து மேல் படைத்தான் கேளடா.
மாயை என்னும் வாழ்க்கையட மாநிலத்தில் ஏது கட, சிறு ரத்தம் சேர்ந்த உடல் தானடா, நீயும் சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா.
கூடு விட்டு அவி போனால் கூட வருவார் என்று சொல்.
உணவுக்கு ஆவி போனால் கூட வருவாரையா சொல்.
இந்த கூடு விட்டு அவி போனால் கூட வருவார் என்று சொல். வீடு மட்டும் நம் உறவு தானடா, நீ வீதி வர யாதையவு கேளடா. வீடு மட்டும் நம் உறவு தானடா, நீ வீதி வர யாதசைவு கேளடா.
மாயை எனும் வாழ்க்கையன் மாயை எனும் வாழ்க்கையென மாநிலத்தில் எதுக்கன இடு ரத்தம் சேர்ந்த உடல் தானடா. நீயும் சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா.
எதற்கோ படைத்து விட்டான் என்னதென்று புரியவில்லை. அவன் எதற்கோ படைத்து விட்டான் என்னதென்று புரியவில்லை. ஆட்டி விட்டான் ஏன் இன்று பாரடா, உயிர் ஆவி போகும் நேரம் இது கேளடா. ஆட்டி விட்டான் ஏன் இன்று பாரடா, உயிர் ஆவி போகும் நேரம் இது கேளடா. இது மாயையின் வாழ்க்கை
எனும் வாழ்க்கையென மாநிலத்தில் எதுக்கட இடு ரத்தம் சேர்ந்த உடல் தானடா.
வீடுரத்தம் சேர்ந்த நீ சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா, நீ சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா.